அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி அறுபத்தி ஆறில் இன்று சிறுபாணாற்றுப்படை நூல் குறிப்பு படிக்கவிருக்கிறோம். இந்த சிறுபாணாற்றுப்படை எனும் நூல் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்றாகும். பத்து பாட்டு நூல்கள் பார்த்தீங்கன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்களாகும். சரிங்களா? பத்து பாட்டு நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்களாகும். இந்த பத்து பாட்டில் ஒரு நூல் தான் சிறுபாணாற்றுப்படையாகும். இந்த நூலின் ஆசிரியர் யார் என்றால் நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை எனும் இந்நூலின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை நூல் குறிப்பு படிக்கலாம். பொருள் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை. அதாவது ஆற்றுப்படை பத்து பாட்டில் எத்தனை ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன என்றால் ஐந்து ஆற்றுப்படை நூல்கள். சரிங்களா? திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது மலைப்படுக்கலாம் எனும் ஐந்து நூல்கள் வந்து ஆற்றுப்படை நூல்களாகும். ஆற்றுப்படை என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது கூத்தர், பாணர், பொருணர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக ஒரு வள்ளலை நாடி தன்னுடைய வறுமையெல்லாம் கூறி அவரிடமிருந்து பரிசை வாங்கி வருவார்கள். வாங்கி வரும்பொழுது எதிர்வரும் அந்த கூத்தரையோ பாணரையோ பார்த்து, நாம் இவ்விடத்தை, அதாவது இந்த வள்ளலை பார்த்து இன்னவெல்லாம் பெற்று பரிசு பெற்று வருகிறோம், நீங்களும் சென்று அந்த வள்ளலை பார்த்து நீங்களும் பரிசு பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் தான் ஆற்றுப்படை. சரிங்களா? அதாவது ஆற்றுப்படுத்துதல், வழிகாட்டுதல். நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வரோம், நீங்களும் போயிட்டு அந்த வள்ளலை நாடி இதெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை. சரிங்களா? திணை பார்த்தீங்கன்னா புறத்திணை. புறத்திணை பாடான் திணையாகும். பா வகை ஆசிரியப்பா. அடி எல்லை பார்த்தீங்கன்னா இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ஆகும். பாட்டுடை தலைவன் யார் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார் என்றால் ஓய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடன் ஆவார். சிறுபாணாற்றுப்படை எனும் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? ஓய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடன் ஆவார். இந்த மன்னனை பற்றி தான் புகழ்ந்து பாடியிருக்காங்க. அடுத்து இந்நூல் நல்லிய கோடனிடம் பரிசு பெற்ற சிறு பாணன் ஒருவன் வழியில் கண்ட இன்னொரு பாணனை அம்மன்னனிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்துள்ளது. அதாவது ஆற்றுப்படை நூலாகும். சரிங்களா? அடுத்து ஓய்மா நாட்டு நல்லிய கோடனின் புகழ் பாடி பரிசில் பெற்ற பாணன் ஒருவன் தன் எதிர்பட்ட இன்னொரு பாணனிடம் நல்லிய கோடனின் நல் இயல்புகள், அவன் நாட்டின் வளம், செல்வ செழிப்பு போன்றவற்றை இந்நூல் எடுத்து கூறுவது போல் அமைந்துள்ளது. அடுத்து பரிசில் பெற்ற அந்த பாணன் பரிசில் பெறப்போகும் இன்னொரு பாணனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, குறிஞ்சி நாட்டு தலைவன் நல்லிய கோடனை காண, அதாவது நல்லிய கோடன் ஆட்சி புரிந்த அந்த நில வகை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நாடு. அதாவது முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்குல்ல, அதில் வந்து குறிஞ்சி நாடுல வந்து குறிஞ்சி நாட்டு தலைவர் தான் நல்லிய கோடன். குறிஞ்சி நாட்டு தலைவர் நல்லிய கோடனை காண நெய்தல் நில எயிற்பட்டினம், முல்லை நிலம், மருத நிலம் ஆகிய நிலங்களை சிறப்புகளை கூறி அந்நிலங்களை கடந்து செல்ல வேண்டும் என்றும், மூவேந்தர்களின் தலைநகரான, மூவேந்தர்கள் யார்? சேர சோழ பாண்டியர், மூவேந்தர்களின் தலைநகரான வஞ்சியும் உறையூரும் மதுரையும் முன்போல் செழிப்பாக இல்லை என்றும் இந்நூல் வந்து கூறுகிறது.
அதாவது அந்த பாணன் வந்து இன்னொரு பாணன்கிட்ட சொல்கிறான். அடுத்து மேலும் கடையெழு வள்ளல்கள் பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி இவங்க தான் அந்த கடையெழு வள்ளல்கள். சரிங்களா? போன்றோர் கொடை வழங்குவதில் வல்லன்மை படைத்தவர்கள் என்பதையும் இந்நூல் கூறுகிறது. இவர்களை பற்றியும் இந்த நூலில் வந்து கூறியிருக்காங்க. அடுத்து இவர்களை விட யார் இந்த கடையெழு வள்ளல்களை விட மா இலங்கை ஆண்ட ஓவிய மன்னர் குலத்து வந்த நல்லிய கோடனை நீ நாடி சென்றால். இவர் வந்து எந்த குலத்திலிருந்து வந்தவர்? ஓவிய மன்னர் குலத்து வந்தவர். சரிங்களா? அதாவது மா இலங்கை ஆண்ட ஓவிய மன்னர் குலத்து வந்த நல்லிய கோடனை நீ நாடி சென்றால் கடையெழு வள்ளல்களை விட அதிகமாக கொடை தரும் வள்ளல் குணம் உடையவன் நல்லிய கோடன் எனும் செய்தியை இந்நூலின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. இந்த கடையெழு வள்ளல்களை விட அதிகமாக கொடை தருபவன் யார் என்றால் நல்லிய கோடன் எனும் இந்த செய்தியை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து சிறுபாணாற்றுப்படைக்கு உரை எழுதியவர்கள் யார் தெரிஞ்சுக்கலாம். ந நச்சினார்க்கினியர் உரை, மூவை அரவிந்தன் உரை, இவங்க ரெண்டு பேருமே உரை எழுதியிருக்காங்க. அடுத்து இந்த ஒய்மா நாடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டிவனம் பகுதி தான் பார்த்தீங்கன்னா ஓய்மா நாடு ஆகும். திண்டிவனம் பகுதி தான் ஓய்மா நாடாகும். நல்லிய கோடனின் தலைநகரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிடங்கில் என்பதாகும். இப்போவும் அந்த பேர் இருக்குது. நல்லிய கோடனின் தலைநகரம் கிடங்கில் என்பதாகும். அடுத்து இந்நூல் கடையெழு வள்ளல்களை பற்றி கூறுகிறது. அடுத்து வேளாளர் வீடுகளில் நாய் வளர்த்தனர், உமணர்கள் வீட்டில் குரங்குகளை வளர்த்தனர் எனும் செய்தியும் நம்மளால் வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து தக்கயாக பரணியின் உரை ஆசிரியர் இந்நூலை வந்து சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்கிறார். தக்கயாக பரணியின் உரை ஆசிரியர் இந்நூலை எவ்வாறு சிறப்பிக்கிறார்? சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்று சிறப்பிக்கிறார். அப்போது சிறுபாணாற்றுப்படையின் சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை ஆகும். அடுத்து நம்ம வந்து கடை ஏழு வள்ளல்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதாவது கடை ஏழு வள்ளல்கள் அவங்க வந்து என்னெல்லாம் வந்து கொடை கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பேகன் இவர் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு போர்வை அளித்தவர். அடுத்து பாரி இவர் பார்த்தீங்கன்னா முல்லைக்கு தேர் தந்தவர். அடுத்து காரி இவர் பார்த்தீங்கன்னா இரவலர்களுக்கு குதிரைகள் அளித்தவர். மேலும் இனிய மொழியோடு பொருள் அளித்தவர் ஆவார். அடுத்து ஆ எனும் இந்த வள்ளல் பார்த்தீங்கன்னா நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவர். சரிங்களா? நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் வந்து சிவனுக்கு அளித்தவர் ஆய் எனும் வள்ளலாவார். அடுத்து அதியமான் பார்த்தீங்கன்னா ஔவைக்கு நெல்லிக்கனி அளித்தவர். அடுத்தது நல்லி எனும் இந்த வள்ளல் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு வாழ்வுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் அளித்தவர் ஆவார். அடுத்து ஓரி இவர் பார்த்தீங்கன்னா கூத்தருக்கு சிறிய மலை நாட்டை கொடுத்தார்.
அடுத்தது கடை ஏழு வள்ளல்கள் வாழ்ந்த இடம் மற்றும் இப்பொழுது அந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன என்பது தெரிஞ்சுக்கலாம். பேகன் இவர் எங்கு வாழ்ந்தார்? பொதினி மலையில் வாழ்ந்தார். இப்பொழுது பழனி மலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது பாரி, இவர் பார்த்தீங்கன்னா பரம்பு மலையில் வாழ்ந்தார். இப்பொழுது பிரான் மலை, அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க பிரான் மலை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது காரி, இவர் எங்கு வாழ்ந்தார்னா மலையமான் நாடு எனும் நாட்டில் வாழ்ந்தார். இவர் வந்து இப்பொழுது மலாடு, மலையமான் நாடு மருவி மலாடு என்று அழைக்கப்படுகின்றது. இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணைக்கு பக்கத்தில் இருக்குது. அடுத்து ஆய், இவர் எங்கு வாழ்ந்தார் என்றால் பொதிய மலை, பொதிய மலையில் வாழ்ந்தார். இது வந்து இப்பொழுது அகத்தியர் மலை என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்து அதியமான், இவர் எங்கே வாழ்ந்தார்னா தகடூர், இப்பொழுதும் தகடூர் என்று அழைக்கப்படுகின்றது. இது தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது நல்லி, இவர் பார்த்தீங்கன்னா நலிமலை, நலிமலையில் வாழ்ந்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா உதகமண்டலம் ஊட்டி இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா நலிமலை ஆகும். அடுத்தது ஓரி, இவர் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் வாழ்ந்தார். இப்பொழுதும் கொல்லிமலை என்றே அழைக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.